Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபது, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.